4000 ரூபாய்.
ராஜேஸ்வரி, சித்திர நட்சத்திரம், சக்திவேல், ரோஹிணி நட்சத்திரம்,
ராஜேஸ்வரி ரமேஷ். சித்ரா நட்சத்திர சக்திவேல், ரோஹிணி நட்சத்திர ஹரிகிருஷ்ணன்,
ஹரிகிருஷ்ணன், திருவோண நட்சத்திரம், திருவோண நட்சத்திரம்,
திருவோண நட்சத்திர விஷய, சதீஷ் திருவோண நட்சத்திர விஷய,
நாயிகா சாய் தபஸ்வி பூசம், சாய் தபஸ்வி பூசம், நாயகி மிருக
சாய் சாய் கபிஷ்டி பூச நட்சத்திர விஷய, நாயகி விருது நட்சத்திர விஷய,
சித்ரா கடகராசி, சித்ரா கடகராசி,
சித்ரா கடகராசி ஆயிரம் நட்சத்திரம் பூசமா விஜய் மிருகசீரி நட்சத்திர விஷய, அகல்யா ஆயில நட்சத்திர விஷய,
அகல்யா ஆயிலியன், மாதவன் கும்பராசி, மாதவன் கும்பராசி பூரட்டாதி, அம்பிகா விருச்சிகராசி அனுச
மாதவன் கும்பராசி போட்ட நட்சத்திர விஷய, அனுச நட்சத்திர விஷயம், அம்பிகா ரமேஷ்,
கார்த்திகா கார்த்திகை நட்சத்திரம்.
கார்த்திகா கார்த்திகை நட்சத்திர விஷயம்,
கதிரவன் அஸ்த நட்சத்திரம். கதிரவன் அஸ்த நட்சத்திரம்.
அபி கதிரவன் அஸ்தா நட்சத்திர விஷயம்,
கதிரவன் அஸ்த நட்சத்திரம்.
கும்பராசி அவிட்ட நட்சத்திரம்,
கும்பராசி அவிட்ட நட்சத்திர பேர் செல்வி ரமேஷ், விக்னேஷ் சுவாதி நட்சத்திர விஷயம்,
விக்னேஷ் சுவாதி. ஸ்ரீவித்யா மிருகசீரிஷம்.
ஸ்ரீவித்யா மிருகசீரி நட்சத்திர விஷயம்,
வெண்பா அவிட்ட நட்சத்திரம். வெண்பா அவிட்ட
வெண்பா அவிட்ட நட்சத்திர விஷயம்,
குடும்பம், கார்த்திகேயன் அஸ்வதி,
கார்த்திகை அஸ்வதி நட்சத்திர விஷயம், செல்வகுமார் கிருத்திகா நட்சத்திர விஷயம்,
செல்வகுமார் கிருத்திகை நட்சத்திரம், கிருத்திகை நட்சத்திரம், செல்வகுமார் கவிதா கிருத்திகை நட்சத்திரம்,
கவிதா கிருத்திகை நட்சத்திர விஷயம், அம்பிகா ரோகி நட்சத்திர விஷயம், ரோகிணி அவிட்ட நட்சத்திர விஷயம், வனிதா பூர்வ நட்சத்திர விஷயம்,
அம்பிகா ரோஹிணி நட்சத்திரம், நடராஜன் அவிட்ட நட்சத்திரம், சாந்தி
சாந்தி ரேவதி நட்சத்திர விஷயம்,
ஐயா நெல்சன் சத்யா,
நேருக்கு நேருக்கு நேர் போய் வைக்கணும்ல.
மிதுன ராசி,
பேர் ரமேஷ்குமார் ரமேஷ்,
ரமேஷ்குமார், திருவாதிரை நட்சத்திரம்,
நேருக்கு நேர் வச்சா தான்
ஆழ்த்து நட்சத்திர விஷயம்,
ரோஹன்,
பெயிண்ட்டுங்க.
ரோஹன்
சுவாதி நட்சத்திரம், துளாராசி.
சுவாதி நட்சத்திர விஷயம்,
சகல குடும்பத்துக்கும் நெல்சன் சத்யா அவிட்ட நட்சத்திரம்.
நட்சத்திர விஷயம்,
We Rajapandian, Rajapandian கடகராசி நட்சத்திரம்.
Rajapandian கடகராசி ஆயுத நட்சத்திர விஷயம், அனுப்பிரியா பூர்வ நட்சத்திர விஷயம், டி பரண நட்சத்திர விஷயம்,
வர்ணப்பிரியா சிம்மராசி பூர்வ நட்சத்திரம். ரித்தீஷ் மேஷராசி பரணி நட்சத்திரம். சம்யுக்தா
சம்யுக்தா ரேவதி நட்சத்திர விஷயம், செல்வராஜ்
மீனராசி ரேவதி நட்சத்திரம்.
செல்வராஜ் மேஷராசி அசுவ.
அஸ்வினி நட்சத்திர விஷயம், கார்த்திகை நட்சத்திர கிருத்திகா ரமேஷ்,
கீர்த்திகா ரிஷபராசி கார்த்திகை.
மாரியப்பன், மாரியப்பன் மூலாவது நட்சத்திரம், தனுசு ராசி.
மாரியப்பன் ரமேஷ் மூணாம் நட்சத்திர விஷயம்,
ரேவதி நட்சத்திரம், ராஜலட்சுமி ரேவதி நட்சத்திரம், மீனராசி.
ஆதிலட்சுமி ரேவதி நட்சத்திர விஷயம், என்னப்பா
சக்தி உத்தர சக்தி சித்திர நட்சத்திரம்.
சக்தி ரமேஷ்,
விஜய் ரிஷபராசி கன்னிராசி அஜய் கண்ணன்.
விஜய் விஜய் ரமேஷ்,
ஜெயபால், ஜெயபால் ஆயிலை, ஜெயசுதா ரேவதி, ஜெயசுதா ரேவதி.
ஜெயபால் ஆயில் நட்சத்திர விஷயம், ஜெய ஜெயசுதா ரேவதி நட்சத்திர விஷயம், சனா புனர்பூச நட்சத்திர விஷயம், சந்தோஷ்குமார் சதய நட்சத்திர விஷயம்,
அர்ச்சனா புனர்பூசம், சந்தோஷ்குமார் சதயம்.
புவனேஷ் ஹஸ்த நட்சத்திரம். புவனேஷ் ஹஸ்த நட்சத்திரம்.
புவனேஷ் ஹஸ்த நட்சத்திரம் விஷயம்.
ரவிச்சந்திரன் அவிட்ட நட்சத்திரம். ரவிச்சந்திரன் அவிட்ட நட்சத்திரம்.
அவிட்ட நட்சத்திரம் விஷயம்.
கீதா விசாக நட்சத்திரம். கீதா விசாக.
கீதா விசாக நட்சத்திரம் விஷயம்.
கவிவேந்தன் கும்பராசி அவிட்ட நட்சத்திரம். கவிவேந்தன் கும்பராசி அவிட்ட நட்சத்திரம்.
கவிவேந்தன் கும்பராசி. சுரேஷ் சித்ரா நட்சத்திரம் கன்னிராசி.
சித்ரா நட்சத்திரம். இளவரசி தனுசு ராசி பூர நட்சத்திரம்.
இளவரசன். இளவரசன்
இளவரசி தனுசு ராசி பூர நட்சத்திரம்.
பூரா நட்சத்திரம் விஷயம்.
சம்பத்குமார் மூல நட்சத்திரம்.
சம்பத்குமார் மூலா நட்சத்திரம் விஷயம்.
சுதர்சன் பூச நட்சத்திரம்.
பூச நட்சத்திரம் விஷயம்.
சண்முக பிரியா கேட்ட நட்சத்திரம்.
சண்முகப்பிரியா கேட்ட நட்சத்திரம் விஷயம்.
பிரவீனா.
ரவி நானா விஷயம். போது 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 போது. நந்தி நந்திகேஸ்வராமர் தந்த நமகாபகம் சாகர சாயியே நமகாபகம் பண்டரவிட்டலே நமகாபகம் வேங்கடஸ்மரணாய நமகாபகம் கிருஷ்ணராம சுமார் ரூபிணி தீர்ப்பாய நமகாபகம் மதங்களை கடந்த மகானே நமகாபகம் நாகசாயியே நமகாபகம் வேண்டுவோர் தருதற்கும் யோகியே நமகாபகம் சீரடி வாசாசித்தேஸ்வராய நமகாபகம் அற்புதங்கள் செய்ய மாண்டவாய் நமகாபகம் முக்திக்கு வழிகாட்டு முடிவாய் நமகாபகம் உள்ளத்தின் ஒளி மகாபகம் ஆனந்தமயமானவரே நமகாபகம் தன்னடைந்தோரை காப்பரே மகாபகம் யாம் இருக்க பயமே என்பரே நமகாபகம் சித்திரத்து உடம்பே சுந்தரமே நமகாபகம் மாயை விரட்டுபரே நமகாபகம் கண் திருஷ்டி பில்லி சூரியன் தீர்ப்பரே மகாபகம் பிரம்மஜனமளிப்பரே மகாபகம் குருவார தேவாய நமகாபகம் சம்சார பயங்களை போக்கரே நமகாபகம் துனி என்பது எமரந்தன்பாய் நமகாபகம் பிரார்த்தனை கிழக்குவாய் நமகாபகம் எளிமை வடிவானாய் நமகாபகம் சகலலோக சஞ்சாரியே நமகாபகம் முக்கால மனோந்தரே நமகாபகம் மும்மூர்த்தி திருவுருவை நமகாபகம் மூன்றாம் முறையில் காட்சி தருவாய் நமகாபகம் முந்தைய வினைகளை அறுப்பறை நமகாபகம் சாய்ராம் மந்திரத்தின் சக்தியே நமகாபகம் அன்ன பாபாவே நமகாபகம் இல்லறமும் நல்லருமே என்பாய் நமகாபகம் இளமையிலே துறவியானாய் நமகாபகம் உலகெல்லாம் உன் நமமே நமகாபகம் தட்சணை பிரியரே நமகாபகம் திக்கட்டும் நீயே நமகாபகம் திக்கற்றிருக்கும் நீயே நமகாபகம் தத் சங்க சப்தத்திலுரை நமகாபகம் அன்னதானமே புரிந்திருக்கு மருந்தென்பாய் நமகாபகம் கூட்டு கிணத்துல குளம் மல வைப்பாய் நமகாபகம் உன்னை போட்டவளம் பற்ற வைத்தாய் நமகாபகம் இசையில் இணைந்தொருவை நமகாபகம் அன்னவசனம் வென்று கொடுப்பாய் நமகாபகம் கோதாரி நதி தீரவுகள் கொண்டாய் நமகாபகம் கூட்டி மாலை அலங்கரிக்கும் நமகாபகம் யாழ நிற்கும் யாழமூர்த்தியை நமகாபகம் பரந்தாவர சர்வமாச்சாரியே நமகாபகம் கண்கண்ட தெய்வ கணபதியே நமகாபகம் பாரிஜாத மனுரை கற்பகத்தவே காமதேவே நமகாபகம் தன்வினை நோய் தீர்க்கும் தன்வந்திரியே நமகாபகம் மீனாட்சி பக்தனை ஆட்செய்தாய் நமகாபகம் நம்பினோரை கைவிடாத நாயகனே நமகாபகம் ராஜா ராமநாமே தாரகம் காபம் அன்புக்கு அறிவே நமகாபம் ராதாகிருஷ்ண சீதாலட்சுமி நாராயணாய நமகாபம். நைவேத்தியம் நைவேத்தியம் என்னாச்சு?
ரெடியாகல போகுது. ரெடியாகல போகுது.
வாய துற வாய துற. ஓம் போர்பசாயன சர ஆத்மதத்பாஷா தத்பாஷ ஓம் போர்பவ ஸ்வாக. பின்னாடி போய் கலக்கி அடிங்க.
அது என்ன சுண்டலை?
என்னங்க?
ஆச்சா, வேற என்ன?
இல்லை, கஞ்சி கார.
காரகஞ்சி தானே? சரி. அந்த சீரடி சாய்மராஜ் திருக்கல் சிவராமபுரம். ஆர்த்தி பிரார்த்தனை. எனது பக்தர்களை காப்பதற்காக நான் 7 கடல்களையும் தாண்டுவேன், என் உயிரையும் கொடுப்பேன். என்னையே நம்பியுள்ள அவர்களை ஒருபோதும் கைவிட மாட்டேன் என்று சங்கநாதம் செய்த சத்குருவே சாய்நாதா, உமது திருவடிகளை புகழமென்று அசைக்க முடியாத நம்பிக்கையோடு உம்மை சரணடைந்து அன்போடு ஆரத்தி செய்கிறோம். பக்தியோடு நாங்கள் சமர்ப்பித்துள்ள மலர்களையும் நைவேத்திய பிரசாதங்களையும் தூப தீபனம் செய்யும் ஆரத்தியும் ஏற்று எங்களை ஆசிர்வதியுங்கள். சிவஸ்வரூபமாகவும் ஸ்ரீராமனாகவும் பாண்டுரங்கனாகவும் தத்தாத்திரேயராகவும் மாருதியாகவும் மற்றும் உள்ள தெய்வங்களாகவும் ஞானிகளாகவும் பக்தர்களுக்கு காட்சி தந்த ஆட்கொண்ட பரம்பொருளே தேவதேவா சாய்நாதா, தங்களின் திருப்பாத கமலங்களை சரணடைந்த எங்களை கருணையோடு ஆஸ்வதித்து எங்கள் பிரார்த்தனைகளை நிறைவேற்றுங்கள். உங்களது அடியவர்களாகிய எங்களின் குழந்தைகள் கல்வியில் சேர்ந்து விளங்கவும், நல்ல வேலையில் சேர்ந்து அவர்களின் எதிர்காலம் சிறந்து விளங்கவும், திருமண தடைகள் நீங்கி சிறப்பான மன வாழ்க்கை அமையவும், எங்கள் உடல் பிணிகள் நீங்கி நலம்பெறவும், உத்தியோகத்தில் உயர்வும் வழக்குகளில் வெற்றியும் செய்யும் தொழில் சிறப்பும் தந்து அந்த டைம் டேபிளில் போட்டிருக்கபடி அன்னைய தேதியில் அமாவாசை பௌர்ணமிக்கு யாகம், அந்த பூஜையில் கலந்துக்கணும். இது வியாழக்கிழமை ஒரு நாள், இது வர்றதே பெரிய போராட்டம். நான் எங்கே டெய்லி வர்றது அமாவாசைக்கு பௌர்ணமிக்கு அப்படின்னா நம்ம என்னவோ நம்ம கர்ம வினை போகணும் அப்படின்னா போய் தான் ஆகணும். வெயிலாக இருந்தால் வர்றது கிடையாது, மழையாக இருந்தால் வர்றது கிடையாது, ஏன்னா ஏதாவது ஊரில் ஒரு ஃபங்க்ஷன்னா வர்றது கிடையாது, என்ன ஏதாவது ஒரு கல்யாணம் காட்சின்னா வர்றது கிடையாது. அப்படியே பாபா மறந்துட வேண்டியது. மற்ற நாளில் பாபா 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 எல்லா காரியம் முடிஞ்சு போச்சுன்னா பாபாவை தூக்கி போட்டு போயிட்டே இருக்க வேண்டியது. அதேமாரி தான் நிறைய பேர் இருக்காங்க. அதுமாரிலாம் இல்லாமல் சுவாமிகிட்ட மனசார பிரார்த்தனை பண்ணிட்டு நம்ம கோரிக்கை என்னவோ சுவாமிகிட்ட பிரார்த்தனை பண்ணிட்டு எங்கே போனாலும் குரு தான், குரு அருள் தான்.
அதே போல் நீங்கள் எத்தனை கோயிலுக்கு போனாலும் சரி, உங்களை ஆலங்குடியில் போய் அந்த வேகாத வெயிலில் போய் லைனில் நின்று 1 கிலோமீட்டர் நிற்கணும். நின்னா தான் அங்கே போய் சாமி தரிசனம் பண்ண முடியும். இங்கே பாபா கோயிலில் மட்டும் முன்னாடி போய் ஆரத்தி எடுக்கணும், முன்னாடி போய் பாலாபிஷேகம் பண்ணணும். அது இங்கே பாபா கோயிலில். ஏன்னா இங்கே தான் ஃப்ரீயாக. அங்கே போனால் டோக்கன் வாங்கணும், இல்லைன்னா 100 ரூபா இது ஸ்பெஷல் டிக்கெட் வாங்கணும். இங்கெல்லாம் அப்படி கிடையாது. ராம ராம்
ராம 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 ராம.
ஸ்ரீ ராம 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 ராம் ராம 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 ராம் ஸ்ரீ ராம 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 ராம் ராம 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 ராம் ஸ்ரீ ராம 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 ராம்.
சிவராமபுரம் கும்பாரத்தி, கும்பாரத்தி நடைபெறுகிறது. கும்பாரத்தி.
பஞ்சாரத்தி நடைபெறுகிறது. பஞ்சாரத்தி நடைபெறுகிறது. சிவராமபுரம், சிவராமபுரம்.
ஆமா, யாருக்கா உள்ள?
இதோ எடுக்கிறாங்க, இதோ எடுக்கிறாங்க.
அவங்க கொடுத்துருவாங்க.
வாங்க.
போமா.
ஊத்திங்க.